இதைத்தான் நாங்க எதிர்பார்த்தோம். ஏன்னா வீட்டுக்குள்ள விஜே பார்வை பொறுத்தவரைக்கும் யாரையா ஒருத்தரை டவுன் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஒரு மாதிரி பிராண்ட் பண்ணி டவுன் பண்ணுவாங்க. யாருக்கிட்டாச்சும் டைரக்டா மோத முடியல, அவங்ககிட்ட சண்டை போட முடியலன்னா ஒரு மாதிரி பிராண்ட் பண்ணி இவன் இப்படித்தான் இப்படி பண்றான், பெண்களுக்கு சேஃப்டி இல்ல, பொண்ணுனா இப்படித்தான் பண்ணுவியான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பிராண்ட் பண்ணி டவுன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அந்த வகையில 2 டேஸ்க்கு முன்னாடி பிரஜன் அவர்களை ஒரு வித்தியாசமா பிராண்ட் பண்ண ட்ரை பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, நான் பிரஜன் மேல இப்படி கையை வச்சேன், பிரஜன் வந்து ஒரு மாதிரி இப்படி தட்டி விட்டாரு, அது பார்க்க ஒரு மாதிரி இருந்துச்சு, அது ஒரு மாதிரி எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, பிசிக்கலி ஒரு மாதிரி வைலன்ஸ் பண்றாங்க, எனக்கு அது சரியா படல, பிரஜன் அந்த விஷயத்தை மாத்திக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப டிஃப்ரெண்டா பிராண்ட் பண்ண ட்ரை பண்ணிருப்பாங்க. பட் அந்த இடத்துல பிரஜன் அவர்கள் அதை உடைக்கிறாங்க பேர்ல அவர் ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருப்பாரு, ஓகேவா? அந்த விஷயங்கள் கொஞ்சம் தேவையில்லாம எல்லை மீறி போன மாதிரி எனக்கு தோணுச்சு. ரெண்டு பேரும் மேலேயும் தப்பு இருக்குது. பிரஜன் அவர்கள் அவருக்கான கருத்து எடுத்து வச்சிருப்பாரு, பட் அந்த கருத்துக்கள் ஒரு சில கருத்துக்கள் கொஞ்சம் தப்பா இருந்துச்சு. ஸோ அந்த விஷயத்தை சேதனை அட்ரஸ் பண்ணுவாரான்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். பட் இன்னைக்கு அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்றாங்க போல. இன்னைக்கு அந்த விஷயத்தை எடுத்து போட்டு ரெண்டு பேருக்குமே ரோஸ்ட் கொடுக்குறாங்க போல. ஏன்னா அந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணது நம்ம பாரு, ஓகேவா? அவங்க நினைச்சிருந்தா அதை டைரக்டா பேசியிருக்கலாம். பட் இந்த மாதிரி பொதுவாக ஒரு இடத்துல பேசும்போது அந்த பிராண்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை மூவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல பிரஜனும் ரிட்டன் நான் போய் திருப்பி பேசுறேன்னு சொன்ன விஷயம் ரொம்ப ரொம்ப தப்பா இருந்துச்சு. அதனால ரெண்டு பேருக்குமே எனக்கு ரோஸ்ட் இருக்குன்னு கேள்விப்பட்டு அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ஃபுல்லா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வினோத் அவர்கள் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணப்படுறாராம். எப்படி ஃபர்ஸ்டா சேவ் பண்ணப்பட்டு அது மட்டும் இல்லாம வேற லெவல் கைத்தட்டல் கிடைக்குது போல. ஒரு மாதிரிப்பட்ட கைத்தட்டல் கொடுக்கறதா கேள்விப்பட்டேன். அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தண்ணி பழத்துக்கான மூஞ்சி செத்து போயிடும். ஏன்னா தண்ணி பழம் அந்த வீட்டுக்கு ஒரு மாதிரி தலகால் புரியாம தான் ஆடிட்டு இருக்கு. ஒரு மாதிரி தலகணத்துல தான் சுத்திட்டு இருக்காப்ல. சும்மாவே அந்த மனுஷன் தலகணத்துல தான் சுத்துவார், ஓகேவா? அந்த வகையில வீட்டுக்குள்ள வந்த பிரியங்கா வேற, நீங்க தான் பெரிய ஆக்டர், நீங்க தான் மாஸ், நீங்க தான் கெத்து, சீசன் 9னால நீங்க தான் அப்படின்னு சொல்லி ஏத்தி வேற விட்டுட்டாங்களா. அப்போ ஒரு சில வேலைகளை வீட்டுக்குள்ள பார்த்துட்டு சுத்துறாரு. அதுல ஒரு சில விஷயங்களை நம்ம வினோத் அவர்கள் கூட எடுத்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஃபீல் பண்ணி பேசியிருப்பாரு, கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. சோ அது என்னென்ன விஷயங்கள், இன்னைக்கு வேற என்னெல்லாம் சம்பவம் நடக்கு அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக் போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஸோ நம்ம பிரஜனன் Vj Parvathy அவங்க மேட்டருக்கு வரலாம். ஸோ விஜே பார்வதியை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி ஒரு டிஃப்ரெண்டா நம்ம பிரஜனை பிராண்ட் பண்ண பார்த்திருப்பாங்க. என்னன்னா, பிரஜன் வந்து ஒரு நாள் சும்மா நின்றுட்டு இருந்தாரு. அப்ப நான் போய் இப்படி சும்மா தான் கை வச்சேன், வச்சோன்னே அவர் வந்து ஒரு டப்புன்னு இப்படி ஒரு மாதிரி தட்டி விட்டாரு. அது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு, எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, கையெல்லாம் வலிச்சிச்சு, பிசிக்கல் வயலன்ஸ் பண்ற மாதிரி பண்றாரு, அது ரொம்ப தப்பு, அந்த விஷயத்தை பிரஜன் மாத்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பண்ணாங்க. இந்த விஷயத்தை விஜே பாரு நினைச்சிருந்தா உண்மையாவே பிரஜன் அவர்கள் இந்த விஷயத்தை மாத்தணும்னு இவங்க யோசிச்சாங்கன்னா விஜே பாரு டைரக்டா போய் உட்காந்து பேசியிருக்கணும், ஓகேவா? அந்த கையை தட்டி விட்ட நேரம் கூட நேரா போயிட்டு, அண்ணன் இப்படி தட்டி விட்டது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, நான் உங்களை ஒரு அண்ணனா தான் பாக்குறேன், இப்படி பண்ணாதீங்க, நான் வந்து சும்மா இப்படிதான் கை வைக்க வந்தேன், நீங்க அதை தட்டி விட்டது ரொம்ப தப்பா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு டைரக்டா பேசியிருக்கலாம். பட் நம்ம அக்காவை பொறுத்த வரைக்கும் அப்படி பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா அக்கா அதை பிராண்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணி ஒரு 2 நாட்கள் அந்த விஷயத்தை பண்ணிட்டு இருந்தாங்க. 2 நாட்கள், ஆமா 2 நாட்கள் அந்த விஷயத்தை பண்ணிட்டு இருந்தாங்க. பிரஜன் தட்டி விட்டு அடுத்த நாள்ல இருந்து சும்மா சும்மா ஒவ்வொரு கேமரால நிற்கும் போது யாருக்கிட்டே பேசும்போது, மச்சான் இங்க பாரு மச்சான், பிரஜன் வந்து அன்னைக்கு என் கை ஒரு மாதிரி இப்படி தட்டி விட்டார் மச்சான், நான் இப்படி கை வச்ச மச்சான் இப்படி டம்முன்னு அடிச்சு விட்டார் மச்சான், அது ஒரு மாதிரி எனக்கு கஷ்டமாயிடுச்சு மச்சான், அவர் ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு மச்சான்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல அந்த விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணாங்க, ஓகேவா? எனக்கு அப்பவே தெரியும் இது ஒரு பஞ்சாயத்தா கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு. அப்போ 2 நாளைக்கு முன்னாடி இந்த பஞ்சாயத்தை கொண்டு வந்துட்டாங்க. அந்த இடத்துல நம்ம பிரஜன் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, அதை டிஃபெண்ட் பண்ற மாதிரி அங்க போய் நின்றுட்டு, எனக்கு இந்த வீட்டுக்குள்ள யாரும் அக்காவும் கிடையாது, யாரும் தங்கச்சியும் கிடையாது, எனக்கு யாருமே வேண்டாம், அதனால யாரும் அந்த மாதிரி என்கிட்ட வந்து பழக வேண்டாம், நானும் யாருக்கிட்டையும் அந்த மாதிரி வந்து பழக மாட்டேன், எனக்கு தெரியும் யாருக்கிட்ட எப்படி பழகணும் எப்படி நிற்கணும்னு சொல்லிட்டு நான் இப்போ வரத்துக்கு அப்படி தான் அந்த வீட்டில் எல்லார்ட்டையும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்க என்கிட்ட மெயின்டைன் பண்ணா நல்லது, நான் எந்த ஒரு கண்டென்ட்டுக்குள்ள வரமாட்டேன், நீங்களும் எந்த ஒரு கண்டென்ட்டும் என்கிட்ட தூக்கிட்டு வந்துடாதீங்க அப்படின்னு மாதிரி அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த விஷயங்கள்ல ஒரு சைடு அவர் சைடு கரெக்டே இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் தப்பா தான் இருக்குது. என்னன்னா அவர் சொன்ன ஒரு விஷயம் கரெக்ட் தான். என்னன்னா அவர் வந்து அவருக்கான லிமிட் அவர் தான் செட் பண்ணுவார். அவர்கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் தான் செட் பண்ணிப்பார். அது அவருக்கான ஒரு பவுண்டரிஸ். அப்படி இருக்கும்போது அவர் சொல்றாரு, யாரும் என்கிட்ட வந்து அந்த மாதிரி பழகாதீங்க, யாரும் இந்த மாதிரி கை வைக்காதீங்க, நானும் உங்ககிட்ட அப்படி வந்து கை வைக்க மாட்டேன்னு அவருக்கான இதை சொல்றாரு. ஆனா ரெண்டாவது ஒன்று சொன்னார் தெரியுமா, யாரும் அந்த கண்டென்ட்டை தூக்கிட்டு என்கிட்ட வந்துடாதீங்க, யாருமே அந்த கண்டென்ட்லாம் என்கிட்ட தூக்கிட்டு வந்துடாதீங்க அப்படிங்கும்போது வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே சொல்ற மாதிரி தான் ஆச்சு. ஓகேவா, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஏதோ லவ் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்க மாதிரி தான் ஆகுது. அந்த வகையில வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் கொஞ்சம் டென்ஷன் ஆக தான் செஞ்சாங்க. முக்கியமா சுபிக்ஷா, வியானா எல்லாமே கொஞ்சம் டென்ஷன் ஆனாங்க. இதுல வியானா பொறுத்த வரைக்கும் பதனி வேலை பார்த்தாங்க. சுபிக்ஷா மட்டும் தான் உண்மையாவே இந்த விஷயம் ஒரு மாதிரி மண்டைக்குள்ள உறுத்தி அந்த பொண்ணு போய் டைரக்டா கேட்டாங்க. கேட்டப்போ அதுக்கு பிரச்சனை அவர்கள் சொல்லியே செஞ்சுட்டாங்க. நான் அப்படி சொல்லிட்டேனா, அப்படி சொல்லி தான் என்ன மன்னிச்சுக்கோமா, நான் அப்படி சொல்லல, நான் Vj Parvathy மட்டும் தான் குறி வச்சு சொல்லணும்னு சொன்னேன், பட் அது கண்டென்ட் சொல்லி எல்லாருமே குறி வச்சு பேசுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்படி சொல்லுன்னு சொல்லி பேசியிருப்பாங்க. பட் அந்த விஷயத்த இன்னைக்கு சேதனை எடுத்து அட்ரஸ் பண்றாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பிராண்ட் பண்ணிக்கிட்டாங்க. Vj Parvathy பொறுத்த வரைக்கும் பிரச்சனை பிராண்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அந்த பிராண்டிங் விஷயத்தை உடைக்கிறாங்க பேர்ல அவர் ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு பேருக்குமே எனக்கு ரோஸ்ட் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ ரெண்டு பேருக்குமே ரோஸ்ட் கொடுத்து ரெண்டு பேருக்குமே அவங்களுக்கான லிமிட்ஸ் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிப்பேன், பிரஜன் அவருக்கான ஸ்டாண்ட் அவர் எடுத்தார். ஏன்னா வீட்டுக்குள்ள விஜே பாரு என்ன மாதிரி கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். முக்கியமா காமு வச்சு என்ன கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் பயம் இருக்கும்ல, எல்லாருக்கும் பயம் இருக்கும். ஒருவேளை இந்த பொண்ணு நம்மகிட்ட அந்த கண்டென்ட் தூக்கிட்டு வரலோ, ஒருவேளை நம்ம கிட்ட அந்த கண்டென்ட்டை ட்ரை பண்றாளோன்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும்ல, அந்த பயத்தில் அவர் அப்படி பண்ணிருப்பாரா இருக்கும். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள நீங்க என்ன பண்றீங்களோ அதை பொறுத்து தான் அவங்ககிட்ட ரியாக்ட் பண்ணுவாங்க. நீங்க பண்ண போய் அவங்க அப்படி ரியாக்ட் பண்ணாங்க, நீங்க பண்ணாம இருந்தீங்கன்னா மேபி அவங்ககிட்ட அப்படி ரியாக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு அவர் ரியாக்ட் ஆனது கரெக்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்தை சொல்லுங்க. இப்போ கூட பாருங்க, நேற்று துரத்தி பாருங்க, காமு மாமா கூட சேர்ந்து திருப்பி அந்த கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்றாங்க, காதல் கண்டென்ட்டை. ஏன்னா வீட்டுக்கு வந்து பிரியங்கா சொல்லிட்டாங்க அந்த காதல் கண்டென்ட் வெளியே பயங்கரமா போச்சு, ஆனா நீங்க அந்த காதல் மட்டும் காமிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், அழகா இருந்திருக்கும். பட் அது ஒரு எல்லையை தாண்டி அடல்ட் கண்டென்ட்டுக்குள்ள போகும்போது தான் கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால அக்கா இப்ப என்ன முடிவு பண்ணிட்டாங்க, அடல்ட் கண்டென்ட்டை மட்டும் தவிர்த்துட்டு நாம பேசாம காதல் கண்டென்ட் கொடுப்போம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அதான் நடக்கும் வரப்போற நாட்கள். வேணா பாருங்க, ரெண்டு பேரும் குழஞ்சிட்டு தான் சுத்துவாங்க. ஸோ அந்த வகையில் என்ன பொறுத்தவரைக்கும் ரெண்டு பேருக்குமே ரோஸ்ட் அப்படிங்கிறது கரெக்டான விஷயமா தான் நான் பார்க்குறேன். அடுத்ததான் நம்ம வினோத் அவர்கள் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணப்படுறாப்லையா. வினோத்தை பொறுத்தவரைக்கும் உண்மையாவே நல்ல ஓட்டுகள் வந்துட்டு இருக்குது. பட் ஏன் வினோத் அவர்கள் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணப்படுறாருன்னா, வீட்டுக்குள்ள தண்ணி பழம் தண்ணி பழம்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் போடுற சீனால தான். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தான் பெரிய மாஸ், அவர் தான் மாஸ் ஹீரோ, அவர் தான் வேற லெவல், அவர் தான் கெத்து நினைச்சு சுத்திட்டு இருக்காப்ல. முக்கியமா வீட்டுக்குள்ள வந்த பிரியங்கா வேற நிறைய விஷயங்களை ஏத்தி விட்டு போயிட்டாங்க. வெளியே நீங்க தான் மாசு, நீங்க தான் கெத்து, உங்களை பத்தி தான் வெளியே பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுல இருந்து ரொம்ப தலகணத்துல சுத்திட்டு இருக்காப்ல. ஓகேவா, இப்போ வீட்டுக்குள்ள வந்து முக்காவாசி பேர் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க.
வினோத் அண்ட் தண்ணி பழம் உங்க ரெண்டு பேருக்கான காம்போ நல்லா இருந்துச்சு, அந்த காம்போ ரிட்டர்ன் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணி பேசிட்டு தான் போறாங்க. பட் தண்ணி பழம் அதுக்கு ஸ்டெப் எடுப்பாரான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன் தண்ணி பழத்துக்கு ஸ்டெப் எடுக்க மாட்டாருன்னா, ரெண்டாவது வாரமோ மூணாவது வாரமோ வீட்டுக்குள்ள நம்ம சேதனை வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, உங்க ரெண்டு பேருக்கான காம்போ நல்லா இருக்கு, நல்லா வைரல் ஆயிட்டீங்க, வேற லெவல் வைரல்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ தண்ணி பழம் ஒரு விஷயத்த முடிவு பண்ணாரு, ஓகே நம்ம வைரல் ஆகுறோம், ஆனா இவன் கூட சேர்ந்து வைரல் ஆகுறோம், இவன் வந்து வளர்ந்துடக்கூடாது, நம்ம மட்டும் தான் வளரணும், நம்ம மட்டும் தான் மக்கள் மத்தியில் தெரிஞ்சுட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு அன்னையில இருந்து வினோத்தை ஒரு மாதிரி ஒதுக்கிட்டே தான் இருப்பாப்புல. அது வரத்துக்கு வினோத்தும் தண்ணி பழமும் ஒரு மாதிரி மாத்தி மாத்தி பேசி சண்டை போட்டுட்டு தான் இருந்தாங்க. பட் அப்போ எங்கேயுமே ஒதுக்கி விட்டு சுத்த மாட்டாங்க. எல்லா நேரமும் உட்காந்து கதை பேசுறது வாங்குறது எல்லா விஷயங்களும் போயிட்டு தான் இருந்தது. இது ஞாபகம் இருக்கா? கும்பலக்கணம் கும்பலக்கணம் மூஞ்சாம் பாதம் சபதம், அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் போக தான் செஞ்சு. ஆனா சேதனை என்னைக்கு அந்த வைரல் அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணாரோ அதுக்கப்புறமே தண்ணி பழம் வினோத் பக்கத்துல நிற்க மாட்டார். ஏன்னா அவருக்குள்ள ஒரு இது இருக்குங்க. அதுதான் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வினோத் அவர்கள் ஃபீல் பண்ணி விக்கல்ஸ்ட்ட பேசியிருப்பாங்க. வீட்டுக்குள்ள வந்த செலிபிரிட்டிஸ் எல்லாருமே எங்க ரெண்டு பேருக்கான காம்போ நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இந்த காம்போவை நான் உருவாக்க ட்ரை பண்றேன், ஆனா அவர் வரமாட்டேக்காரு, அவர் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்காரு, நான் என்ன பேசினாலுமே அதை வந்து சண்டையா மாத்துறாரு. ஏன் சண்டையா மாத்தணும், ஒரு காமெடி எடுத்துட்டு போலாமே, நல்லா தானே இருக்கும். நான் என்ன அவரை ஹர்ட் பண்ற மாதிரி வாண்டடாவே எல்லா விஷயம் பேசுறேன். ஸோ ஒரு காமெடிக்கு நம்ம பேசுறோம், அந்த காமெடி எடுத்துக்கலாமே, ரெண்டு பேருக்குமே ஒரு வளர்ச்சி தானே, ரெண்டு பேருக்குமே ஒரு ரீச் கிடைக்கணும், ஏன் அதை யோசிக்க மாட்டேங்காருன்னு தெரியல. அவர் ஒரு மாதிரி பிரஸ்டேஜ் பாக்குறாருன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசியிருப்பாரு. அதான் அதுல ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பார் வினோத் அவர்கள், ஏற்ற தாழ்வு பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் உண்மை. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள உன்னா தண்ணி போல ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவார, உனக்கு தகுதி இல்லை, தகுதி இல்லை, உன்னோட தராதரம் அப்படித்தான். அதுதான் அந்த தண்ணி பழத்துக்கான ரியல் கேரக்டர். தண்ணி பழம் நார்மலாக வளராமே இப்படி ஒரு இதுனா, இந்த தண்ணி பழத்துக்குலாம் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு ஆக்டிங் ஸ்கில்லாம் இருந்துச்சுன்னா ஐயோ தமிழ்நாடு தெரிஞ்சு எரிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் வினோத் அவர்கள் ஃபீல் பண்ணி பேசினாப்ல. ஸோ அதனால் அதுக்கெல்லாம் மூக்கோட கொடுக்குற மாதிரி வினோத் அவர்களை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணால் திவாகர் வந்து மூஞ்சி உடஞ்சி உட்காந்துருப்பாருன்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் சேவ் பண்ண போறாங்க. எப்படியும் தண்ணி பழம் உட்காந்து கதறனாலும் கதறும். ஏன்னா இதுக்கும் ஒரு முட்டு கொடுக்கும். வேணா பாருங்க, இன்னைக்கு எபிசோட்ல பார்க்கலாம். இதுக்கும் நம்ம தண்ணி போல ஏதாவது கேமரா கிட்ட போயிட்டு இல்லை விஜே பார்வை தனியாக கூட்டு போயிட்டு என்னால தான் வளர்ந்துட்டான், இல்லை சும்மா இப்படி சேவ் பண்ணுவாங்க, அது அப்பப்போ இப்படி தான் சேவ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு முட்டு கொடுப்பாரு. வேணா வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் நீங்க சொல்லுங்க, பிரஜன் விஜே பார்வை இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கொண்ட விஷயங்கள் கரெக்டான விஷயங்களான்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு பார்க்கலாம்.